டிஎம்கேக்கும் சொல்கிறேன், பிஜேபிக்கும் சொல்கிறேன், சீமானனுக்கும் சொல்கிறேன். நீங்கள் விஜயை அழிக்கணும்னு நினச்சிங்கன்னா அழிஞ்சு போக போகிறது நீங்கள் மூணு பேர் தான், சரிங்களா? இதை வந்து நாங்கள் வந்து தலைவர் வந்து யாரையும் தரைக்குறைவாக பேச வேணாம் சொல்லியிருக்காரு. அதனால் தரைக்குறைவாக பேச விரும்பலை. ஏன்னா ஒரு சினிமா வேறு, அரசியல் வேறு. இந்த சினிமா, அவரோட சினிமாவை வர விடாமல் தடுத்து நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? நீங்கள் எந்த அளவுக்கு அவருக்கு முட்டுக்கட்டை போடுறீங்களோ, நீங்கள் எந்த அளவுக்கு முட்டுக்கட்டை போடுறீங்களோ அவர் அந்த அளவுக்கு ஓட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பார். அந்த ஸ்ட்ராட்டஜி கூட உங்களுக்கு தெரிய மாட்டுது. ஆ? அந்த படத்தில் ரிலீஸ் பண்ண உங்களுக்கு என்ன வருது? குத்த முள்ள இருந்தால் குறு இருக்கும். அவரை சாட்டில் அடிக்கிறது உங்களுக்கு குத்துதா அந்த படத்தில்? ஆ, உங்களுக்கு குத்த தானே செய்யும். ஏன்னா திருட்டு திமுக தானே, ஆ, தீய சக்தி தானே. ஒரு தீய சக்தி பராசக்தியை ரிலீஸ் பண்ணுது. அந்த படத்தை நம்ம பார்க்கலாமா? இந்த சிவகார்த்திகேயன் நாயை செருப்பை கட்டி அடிக்கணும். அவனுக்கு இந்த படம் இல்லை, எந்த படம் வந்தாலும் அவன் படத்தை போய் பார்க்கக்கூடாது. இது நம்ம தமிழ் உள்ளங்களுக்கு நம் உணர்ச்சி பூர்வமாக வர வேண்டியது. நம்ம வயிறு எரியுது. ஒரு படத்தை வர சொல்லி அவர் லாஸ்ட்டு படம் அவர் எவ்வளோ வந்து ஒரு சூப்பராக ரிலீஸ் பண்ணி கொண்டாடி அவரை நம்ம இது பண்ணணும். நாளைக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துச்சு, அடுத்த எலெக்ஷனில் நம்ம தளபதி தான் சிஎம்மாக உட்கார போகிறாரு. உக்காந்த உடனே இவங்கள மாரி அவருக்கு வந்து நம்ம இப்படி பண்ணாங்க, இவங்கள பழி வாங்கணும், அந்த மாரி கேடு கெட்ட புத்தி எங்கள் தளபதி கிடையாது, சரிங்களா? உங்களை எங்கள் கடவுள் பார்த்துப்பாங்க, சரிங்களா? நாங்கள் கும்பிட்ற கடவுள் பார்த்துப்பாங்க. நீங்கள் எந்த நிலைமைக்கு போக போகிறீங்க நாங்கள் பார்க்க தானே போகிறோம். டெபாசிட் இழக்க போகிறீங்க பாருங்கள், எல்லாம் டெபாசிட் இழந்து தான் போக போகிறீங்க. எல்லாம் சொல்கிறீங்க இந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறாதுன்னு. ஓட்டாக மாறும், ஓட்டாக மாறி தான் நிற்குது. அது இந்த பராசக்தி படத்துலேயே நீங்கள் பார்ப்பீங்கடா, இந்த பராசக்தி படத்துலேயே பார்ப்பீங்க. யாருமே இந்த படத்தை நாங்கள் பார்க்க மாட்டோம்டா, பராசக்தி படத்தை நாங்கள் பார்க்க மாட்டோம். இதுலேயே தெரியும் இது ஓட்டில் ஓட்டா மாறா ஓட்டா மாறாம போதா. மொத மொதல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க நான் சொல்லட்டுமா? சினிமா தேட்டருக்கு நீங்களே காசு கொடுத்து நீங்களே டிக்கெட்டு வாங்கி டிஎம்கே ஜனத்தை கூட்டு வந்து உட்கார போகிறீங்க. கூட்டம் எவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ கலெக்ஷன்னு, எவ்வளோ ஈன புத்திக்காரனுங்க பற்றியா நீங்கள்? ஆ, உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு ஆடுறீங்கல்ல. ஆ, வரட்டும், உங்களுக்கு அவர் ஆட்சியில் வரட்டும். இந்த மத்திய அரசு என்ன பிடிங்கிறானுங்கன்னு தெரில. இடி ரைடு ஈடி ரைடுன்னு பயந்து எல்லாத்தையும் பயக்கட்டி பயக்கட்டி இவங்க சைடு வலிக்கிறதா பார்க்குறாங்களே தவிர அவங்கள ஒரு தண்டனை கொடுக்கறதோ எதுவுமே பண்ண மாட்றானுங்க. ஆ, என்னதான் பண்ணுறாங்க இவனுங்க? பாஜக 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 வெறுப்பாக வருதுங்க இந்த இவனுங்க மேலேயே. ஏ இவனுங்கெல்லாம் கோர்ட்டு இருக்குது, இந்த கோர்ட்டு எல்லாமே காசு, எல்லாமே பயம், ஆளுங்கட்சிக்கு பயம். எதுக்கு பயப்படுறீங்க? நீதி நேர்மை படிக்க தானே படிச்சுட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு தானே படிச்சுட்டு வந்தீங்க. உங்களை லாஸ்ட்டாக மக்கள் என்பது நீதிமன்றத்தை தான். அங்கேயும் ஆளுங்கட்சிக்கும் அங்கே இருக்கிற ஒன்றிய கட்சிக்கும் இதே பயந்து பயந்து நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அப்புறம் நீதி அரசர் நாங்கள் உங்களை ஏன் நாங்கள் கூப்பிடணும்? நல்லபடியாக நியாயத்தை கொடுங்க. ஜனநாயகன் படம் எங்களுக்கு ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகணும், சென்சார் நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னா இந்த தமிழ்நாடு சம்புத்திச்சிரும், பார்த்துங்க.